நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆவின் பால் துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நம்பர்களை இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். ஸோ பிபிஎஸ்சி எடுத்து படிச்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம், incentive, travelling allowance, special allowance எல்லாமே வந்து சேர்த்து நாற்பத்தி மூணாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு தெரிவும் கிடையாது, எந்த ஒரு கட்டணம் கிடையாது. இன்டர்வியூ அடிப்படையில் தான் வந்து எடுக்க போறாங்க. இந்த இன்டர்வியூ நடைபெறும் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்ல அப்படின்னா டேரக்டா வந்து இந்த வீடியோக்கு மேலே ஆட்டோ கார்டில் வந்து கொடுத்துருக்கேன், கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம்.